கால்நடை பராமரிப்புத்துறை சங்கம் ஐம்பெரும் விழா. Dharmapuri மாவட்ட தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சுப்பணி அலுவலர்கள் சங்கம் சார்பில் தர்மபுரியில் சங்கத்தின் 50ஆம் ஆண்டு பொன்விழா, மாநில பொதுக்குழு கூட்டம், பணி நிறைவு பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா, புதியதாக பதவியேற்ற கண்காணிப்பாளர்களுக்கு பாராட்டு விழா, புதிய மாநில நிர்வாகிகளுக்கு பாராட்டு விழா என ஐம்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மாநில தலைவர் சங்கர் தலைமை வகித்து பேசினார்.
50 ஆண்டுகளை நிறைவு செய்த ஒரு சிறப்பான சங்கம். அதுவும் குறிப்பாக கால்நடை பராமரிப்பு துறையிலே ஒரு தலையாய சங்கமாக நமது சங்கம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த 50 ஆண்டுகளிலே நமது முன்னோர்கள் வகுத்து தந்த பாதைதான். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்முடைய ஓய்வு பெற்ற ஒரு நம்முடைய சகோதரி அவர்கள், நீங்கள் அனைவரையும் அழைக்கிறீர்கள், எங்களை அழைக்கவில்லை என்று சொல்லி, அதன் பிறகு நான் வேர்களை தேடி நாங்கள் என்று ஒரு செய்தியை போட்டு இருந்தேன். என்னுடைய அழைப்பினை ஏற்று இன்றைய தினம் இவ்வளவு பேர் வந்திருக்கிறதுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநில பொதுக்குழுவிலே 7 தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளன. மாநில நிர்வாகிகளும் மாவட்ட தலைவர்களும் தங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையிலே முதலாவது தீர்மானம், துறையில் பணிபுரியும் இளநிலை உதவியாளர் தட்டச்சர்களுக்கு உதவியாளர் பதவி உயர்வை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று ஏகமனதாக தீர்மானிக்கப்படுகிறது. அதே போல கால்நடை பராமரிப்புத்திலே இணை இயக்குனர், துணை இயக்குனர், நிர்வாக அலுவலர்கள், மேலாளர்கள், குறிப்பாக கண்காணிப்பாளர்கள் 375ற்கு மேலாக நம்முடைய உதவியாளர்கள், 25 எண்ணிக்கைகளுக்கு மேலாக இளநிலை உதவியாளர்கள், சுமார் 12 தட்டச்சர்கள், சுமார் 16, 15 நம்முடைய பதிவறை உதவியாளர்கள் போன்ற பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இதனை ஒரு போர்க்கால நடவடிக்கையாக மதிப்பிற்குரிய இயக்குனர் அவர்கள் நமது துறையில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த பொதுக்குழுவிலே ஏகமனதாக தீர்மானிக்கப்படுகிறது.
மூன்றாவதாக நம்முடைய இந்த நியூமன் நாமினி திட்டத்தை பற்றி அதை நாம் பேச ஆரம்பித்தோம் என்றால் அது பெரிய ஒரு கண்ணீர் கதையாக மாறிவிடும். நீங்க எல்லாமே நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நம்ம எல்லாமே நல்லா டீசெண்டா இருக்கிறோம், அழகா சட்டை போட்டிருக்கிறோம், நல்லா கவர்ச்சியா இருக்கிறோம், பவுடர் போட்டிருக்கோம் நம்ம நினைக்கிறோம்.
போட்டோவா?
ஆனா ஒரு சில குடும்பங்கள்ல அந்த குடும்ப தலைவர்கள் இறந்த பிறகு அந்த மனைவிமார்கள் வந்து பெரிய தொகையை நீங்கள் அவங்க வந்து மருத்துவ செலவுக்காக செலவு செய்துட்டு ஒரு அடுத்த நேர உணவுக்கு கூட கஷ்டப்படுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு.
ஆ ஆ ஆ, ஓகே. அதே தான் நான் உங்கள் வீடியோ போட்டு கொண்டு வரேன். ஆ, பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
அந்த சூழ்நிலையில தான் நான் ரொம்ப மனம் வருத்தப்பட்டு இந்த கொரோனா பீரியட்ல நிறைய எண்ணிக்கையிலான நம்முடைய சகோதர சகோதரிகள் உயிரை இழந்ததுனால இந்த நியூமன் நாமினி பாதுகாப்பு திட்டத்தை நாம் துவக்கினோம். அதில் உண்மையிலேயே வந்து இந்த துறை பணியாளர்களை விட ஓய்வு பெற்றவர்கள் தான் ஏறக்குறைய 5 லட்சத்துக்கு மேலாக நன்கொடை வழங்கி அந்த திட்டத்தை இன்றைய தினம் வரை உயிர்ப்போடு வைத்திருக்கிறார்கள். அந்த திட்டத்திலே நம்ம 4 லட்சம் ரூபாய், அதாவது 8 பேருக்கு நம்ம அதை கொடுத்திருக்கிறோம். 9 பேர் வந்து அந்த 500 ரூபாய் கட்டி அதில் உறுப்பினராக இல்லாதனால நம்ம கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கு. அதை பத்தி நம்ம எவ்வளவோ செய்தி போட்டோம். இப்போ நான் ரொம்ப உருக்கமாக ஒரு கவிதையும் ஒன்று போட்டேன். ஆனால் நிறைய பேர் வந்து ஏங்க இவ்வளோ விரக்தியா நீங்க எழுதுறீங்கன்னு என்னை தான் குறைப்பட்டுக்கிறாங்களே ஒழிய, அதில் ஒரு 1000 கொடுப்போம் 500 கொடுப்போங்கிற ஒரு கொஞ்சம் கூட அதில் வந்து ஒரு இரக்கமில்லாமல் ஒரு நிலையில தான் நம்ம சமூகம் இருக்கிறது என்பதை நான் ரொம்ப கவலையோடு பதிவு செய்கிறேன். அதனால வந்து இந்த நியூமன் நாம திட்டம் போன்ற திட்டங்கள் எல்லாம் இந்த அரசு அலுவலர் ஆசிரியர்களுக்கு பலனளிக்காது. மாண்புமிகு முதல்வர் அவர்களே, நீங்கள் பழைய ஓய்வு திட்டத்தை கண்டிப்பாக அமல்படுத்தினால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் தீரும். எனவே மூன்றாவது கோரிக்கையாக பழைய ஓய்வு திட்டத்தினை நிறைவேற்ற வேண்டும் என்று உங்கள் கரவொலியோடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல நீதிமன்ற வழக்குகளை இப்ப பாத்தீங்கன்னா ஹெட் ஆபீஸ்ல ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. எனக்கு அதை நினைச்சா எனக்கே சில வருத்தம்.
மாநில துணைத் தலைவர் சுல்தான் இப்ராஹிம் முன்னிலை வகித்தார். மாவட்ட தலைவர் கோவர்த்தனன் வரவேற்புரையாற்றினார். இதில் பொதுக்குழுவில் இளநிலை உதவியாளர், தட்டச்சர்களுக்கு உதவியாளர் பதவி உயர்வு உடனடியாக வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தினை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கால்நடை ஆய்வாளர்கள் பயிற்சியினை மீண்டும் துவங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் மாநில தலைவராக பணியாற்றிய ஜீவா, ராஜசேகரன், செல்வமணி மற்றும் மணி ஆகியோர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
பொன்விழா நிகழ்ச்சியை அரசு அலுவலர் ஒன்றிய மாநில பொதுச் செயலாளர் சிவக்குமார் தொடங்கி வைத்து பேசினார். பணி நிறைவு பெற்ற நிர்வாகிகளுக்கு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாவட்ட தலைவர் குமார் நினைவு பரிசு வழங்கினார். இதனையடுத்து 2024 மற்றும் 2027ஆம் ஆண்டிற்கான மாநில நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் மாநில பொதுச் செயலாளர் கோபி, மாநில பொருளாளர் கார்த்திக், ஜெயமணி, சண்முகம், மாணிக்கம், பாஷா, ஜலாவுதீன், ஷெரீப், கோபிநாதன், துணைத் தலைவர் சுந்தரராஜன், ஈஸ்வரி, செந்தில், பிரவீன், நவீத் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.